ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு மகளே, நான் இப்பொழுது சொல்லும் அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இதை முழுவதுமாக கேட்டால் உன் கண்களிலேயே கண்ணீர் வரும். என் பிள்ளையான நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டாய். எப்பொழுதும் குடும்பம் குடும்பம் என இருந்தும் அந்த குடும்பமே சில சமயங்களில் உன்னை உதாசீனப்படுத்தும் பொழுது மனதளவில் நொறுங்கி விடுகின்றாய். நீ எவ்வளவு தைரியமான பெண், ஆனாலும் ஏதாவது ஒரு சிறிய விஷயத்திற்காக உன்னை சுற்றி உள்ளவர்களே, உனக்கு மிகவும் பிடித்தவர்களே உன்னுடைய மனதை ரணமாக்கி விடுகின்றார்கள். ஒரு சில வார்த்தைகள் கற்களை போல உன் மனதை தாக்குகின்றது. அந்த வலியை யாரிடமும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் சில சமயங்களில் தனித்து இருக்கின்றாய். என்னுடைய ஆலயம் தேடி வந்து ஏனப்பா எனக்கு இவ்வளவு சோதனை என்று கேட்கின்றாய். தங்கமே, நீ அனைத்தையும் தாங்கிக் கொண்டு தான் ஆக வேண்டும். அனைத்தையும் இதுவரை தாங்கிக் கொண்டு தான் இருக்கின்றாய். இதற்கு மேலும் என்னால் முடியவில்லை அப்பா என்று நீ கேட்கும் பொழுதும் அழும் பொழுதும் நான் எப்படி பதில் பேசாமல் இருப்பேன்? உன்னை நிச்சயமாக அனைத்து விஷயங்களில் இருந்தும் காப்பாற்றுவேன். தொடர்ச்சியாக உனக்கு வரும் கஷ்டத்தை நினைத்து மனம் தளராதே. நீ படும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பல மடங்கு மகிழ்ச்சியை நான் தரப்போகின்றேன். சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகின்றாயோ அந்த அளவிற்கு உயர்வு உனக்கு காத்திருக்கின்றது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலையை சகித்து கொண்டிரு. கூடிய விரைவில் உனக்கான நல்ல வழி பிறக்கும். நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் சிலர் தேவையில்லாமல் உன்னிடம் வம்பு வளர்க்க முயல்வார்கள். அதை விழிப்போடு இருந்து நீ தவிர்க்க முயற்சி செய். உன் கடமைகளை நீ சரியாக செய்து வருகின்றாய். அதை நான் பார்த்து வருகின்றேன். அதற்கான பலனை நீ பெற தகுதி பெற்றுள்ளாய். இந்த வாரத்தில் உன்னுடைய தியானமான வேண்டுதல்கள் பரிசீலிக்கப்படும். உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ள உன்னுடன் இருக்கும் உறவுகள் முயல்வதில்லை. ஆனால் உன் மனதை நான் முழுதாக அறிவேன். உன் நல்ல மனதிற்கு நான் எப்பொழுதும் உனக்கு காவலாக இருந்து மகிழ்ச்சியை தருவேன். உன்னுடைய குழந்தைகளே அவ்வப்பொழுது ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லிவிட்டால் உன் மனம் தாங்குவதில்லை. அவர்களை நினைத்து நீ அவ்வளவு கஷ்டப்படுகின்றாய், வேதனைப்படுகின்றாய். உன்னுடைய துணைவரும் சில சமயங்களில் உன்னை புரிந்து கொள்வதில்லை.
என்னை புரிந்து கொள்ள இங்கு யாருமே இல்லை, ஆனால் நான் எல்லோரையும் புரிந்து வைத்துள்ளேன் என்று நீ நினைக்கின்றாய். உன்னை முழுவதுமாக புரிந்தவன் நான் மட்டுமே என்பதை நினைவில் வைத்து கொண்டு உனக்கான நல்ல வழி பிறக்கும் என்பதை நம்பி நீ தொடர்ந்து உன்னுடைய செயல்களை செய்து கொண்டிரு என் கண்மணியே. நிச்சயம் உனக்கான நல்லதை நான் நடத்தி வைப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.